வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னா ஹாஸ்பிட்டல் போய் டோக்கனில் பதிவு வச்சுட்டு வெயிட்டு செக் பண்ணிவிட்டு சேரில் உட்காந்துருந்தேன். எனக்கு பக்கத்தில் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. அது வந்து டாக்டரை பார்க்குறதுக்கு உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாம் லேட் ஆகும்னு. அதை மேலே நாங்களாம் வெயிட்டிங்கில் உட்காந்துருக்குறோம். வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கக்குள்ள அந்த லேடி வந்து செல்லில் வீடியோஸு, யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் என்னோடய வீடியோஸ் வருது. எனக்கு சிரிப்பு தாங்கலை. ஏன் ஏன்னா நான் வந்து நகை எதுவுமே போடாத ரொம்ப சிம்பிளாக, அதான் வீட்டில் தூங்கி எழுந்துச்சு எப்படி இருப்போம் அந்த மாரி போயிருக்கிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. என்ன அப்படி இருக்கக்குள்ள அந்த லேடி வந்து என்னோட வீடியோஸை பார்த்துட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, பாருங்க இந்த அம்மா எவ்வளோ சூப்பராக வீடியோ போடுறாங்க, வாழ்ந்தா இப்படி இருக்கணுங்க, செம்மையாக போடுறாங்கங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன குறைங்கிறாங்க. எனக்கு சிரிப்பு தாங்கல. நான் கேட்டேன், ஏம்மா இந்த அம்மாவை பிடிக்குமான்னு. ஆமாங்க இந்த அம்மாவை பிடிக்கும், சூப்பராக வீடியோஸ் எல்லாம் போடுறாங்கங்க, நம்மளாலலாம் முடியாதுங்க, இப்படியெல்லாம் வீடியோ போட நம்மளால முடியாது. அந்த அம்மா பாருங்க எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க அந்த வீட்டில், அதனால அந்த அம்மா இப்படி வீடியோ போடுறாங்க. நம்ம மாரியும் குடும்பத்தை பார்க்க போறாங்களா, குழந்தைய பார்க்க போறாங்களா, சாப்பாடு செய்ய போறாங்களா, என்ன செய்ய போறாங்க அந்த அம்மா? ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. ஏன் உடனே அழகா மேக்கப் பண்ணிக்கிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மேக்கப்ல லைவெல்லாம் பாக்குறேங்க. லைவ்லலாம் இப்படிதான் இருக்கிறாங்க அந்த அம்மா. வாழ்ந்தா இந்த அம்மா மாரி வாழணுங்க. நாங்க எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல, நான் தானே அவங்கள்ட்ட சொல்ல முடியல, ஏன்னா கன்றாவியா இருக்கல்ல. அதனால என்ன கேட்டாங்க, நீங்க என்னங்க வருவீங்களாண்ணா? நான் வருவேங்க வாரத்துங்க. அப்போனா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம், நீங்க வாங்க ஆனாங்க. என்ன சிரிச்சுக்கிட்டு சரிங்க சரிங்கன்னு. என் பையனும் யூடியூப் வச்சிருக்கிறாருங்க. என் பையனும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு, வீடியோஸ் எல்லாம் போடுவார். என் பையனை அழைச்சிட்டு வராங்கன்னு. ஆ சரிம்மா சரிம்மா ஆண்ணா. ஆனால் அந்த லேடி நல்லா டான்ஸ் ஆடுறாங்கங்க, அவங்களுக்கு எப்படிதான் உடம்பெல்லாம் வளையுதோ தெரியலங்கன்னு சொன்னாங்க பாருங்க. நான் என்ன சொல்றது இல்லை, எனக்கே வெக்க வெக்கமா வருது. ஏன் எதுக்கு ஏன் என்னை பத்தியே ஒரு பெண் வந்து அவ்வளோ பெருமையா சொல்றாங்க. எனக்கு இருக்கிற குடைச்சல் எனக்கு தானே தெரியும். குடும்பம்னா எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க மேலோட்டமாக பார்த்துட்டு என்ன அப்படி சொன்னாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பாய்.